Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பாசிப்பயிறு murukku எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 2 டீஸ்பூன் நெய், 1 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் ஓமம், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 டம்ளர் பச்சரிசி மாவு, அரை கப்பு பாசிப்பயிறு, தேவையான அளவு பொரிக்கிறதுக்கு எண்ணெய், எள்ளு அரை டீஸ்பூன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான். இப்போது murukku சுடுறதுக்கு தேவையான சாமான்லாம் எடுத்து வச்சுக்கலாம். murukku செய்கிற அச்சு, அதுக்கப்புறம் அதை சுட்டு எடுக்கும்போது எடுக்கிறதுக்கு கம்பி, அது ரெண்டும் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. முதல்ல குக்கரில் பாசிப்பயிறு போட்டு அதை ஒரு 2-3 வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதை வேக வைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரை இப்போ மூடிடலாம். மூடிட்டு ஒரு 3 விசில் வச்சிடலாம். இதுக்கப்புறம் அதை திறந்து பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், இது போல் நல்லா குழைவாக இருக்கணும். இப்படி நசுக்கி பார்த்திங்கன்னா அப்படியே மாவாகிடும். இதுதான் பதம். இதுக்கப்புறம் இதை நம்ம சூடாக இருக்கும்போதே அதை மிக்சியில் போட்டு கூட கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் அல்லது முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது போல் பாத்திரத்தில் முறுக்குக்கு தேவையான எல்லா சாமானும் அதில் போட்டுக்கலாம். இப்போ நான் எள், உப்பு, சீரகம், பெருங்காயத்தூள், இதுக்கு தேவையான 2 டீஸ்பூன் நெய்யும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பாசிப்பயிறு மாவை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கிளறி விடலாம். உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்களே போட்டுக்கோங்க. முதல்ல டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசி மாவு எல்லாம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கலாம். ஈரப்பதம் இருக்கிற வரைக்கும் நல்லா பிசைஞ்சு விடுங்க. ஒருவேளை உங்களுக்கு மாவு கட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இது போல் மூடி வச்சுருங்க. ஓப்பனாக வச்சோம்னா அது ட்ரை ஆகிடும். இது போல் நம்ம எடுக்கும்போது கொல கொலன்னு இருக்கணும் மாவு. இதுதான் பதம். இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெயை வச்சு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த உரலில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இப்போ ஒரு ஒரு உருண்டையாக இந்த உரலுக்குள்ளார போட்டு இது முக்கால்வாசி நிரம்புனா போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம 2 கரண்டி எடுத்து அந்த கரண்டி அளவுக்கு murukku புழிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இப்படி புளியலாம், இல்லாட்டி போனால் கரண்டியை பெரட்டி போட்டு அப்படியும் புளியலாம். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ murukku நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த murukku நல்லா பொற பொறன்னு இருக்கும். பல்லு இல்லாதவங்க கூட இதை சாப்பிட்றலாம், அவ்வளவு பொற பொறன்னு இருக்கும். தீபாவளி வருது, அதனால் இந்த முறுக்கை ட்ரை பண்ணிவிட்டு எல்லோரும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த murukku எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு. Okay, see you in my next video. Bye.